மதிப்புக்குரிய சகோதரர்களே, ஒவ்வொரு வருடமும் நகரசபையிலே நகரசபை தொடங்குகின்ற, உதாரணமாக ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து நகரசபையினுடைய செயற்பாடுகள் ஆரம்பிக்கின்றன. நவம்பர் மாதம் அளவிலே நாங்கள் பாதீட்டை தயாரிப்போம். பாதீடு என்று சொல்வது அந்த நகரத்திலே இருக்கிற பிரச்சனைகள், அந்த நகரத்திலே நாம் அந்த இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு எப்படியான ஒதுக்கீடுகளை செய்ய வேண்டும் என்று எல்லா மெம்பர்களும் சேர்ந்து இந்த ஊரிலே இருக்கிற புத்திஜீவிகள், கல்விமான்கள், பள்ளிவாயல் நிர்வாகிகள் எல்லோரையும் அழைத்து கலந்துரையாடி அந்த நகரசபையினுடைய பாதீட்டு பட்ஜெட்டை நாங்கள் செய்வோம். மதிப்புக்குரிய சகோதரர்களை, நீங்கள் ஒன்றை வழங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த நகரசபை பாதீட்டிலே கௌரவ தவிசாளர் அவர்களினால் முன்வைக்கப்பட்ட பத்தொன்பது விடயங்கள் இருக்கிறது. இந்த நகர சபையிலே கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று சொல்கின்ற பத்தொன்பது விடயங்கள் இருக்கிறது. அந்த பத்தொன்பது விடயங்களிலே முதலாவது அவர் சொல்கின்ற விடயம், திண்ம கழிவுகளை கொட்டுவதற்கு பொருத்தமான காணி இல்லை. இது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது பதினெட்டுகளிலும் இருக்கின்ற பட்ஜெட்களிலும் அந்த பட்ஜெட்டை செய்கின்ற போது சொல்கின்ற பிரச்சனைகளும் இதுதான். திண்ம கழிவுகளை கொட்டுவதற்கு பொருத்தமான காணி இல்லை, நகரத்தின் சுற்றுச்சூழல் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, வாழ்வாதார வசதிகள் மிக மோசமாக இருக்கிறது, மலசல கூடங்கள் இப்போது நான் வருகின்ற போது இந்த மூன்றாவது வட்ட மூன்றாம் வட்டாரத்தில் இருக்கிற மிக அடிப்படையான பிரச்சனைகள் அவர்களுடைய டொய்லெட் பிட்கள் என்பது நிரம்புகிறது. ஏனெனில் ஒவ்வொரு வருடமும் வருகின்ற அந்த வெள்ளப்பெருக்கினால் இந்த பிரதேசத்திலே இருக்கிற மிக அடிப்படையான பிரச்சனை அவர்களுடைய டொய்லெட் நிரம்புகிறது. இப்படி டொய்லெட் நிரம்புகின்ற போது அவர்களுக்கு ஒழுங்குமுறையாக அதனை அகற்றிக் கொள்வதற்குரிய ஒரு சூழல் இருப்பதில்லை. ஏனெனில் உங்களுக்கு தெரியும், ஒரு டொய்லெட் பிட்டை கிளியர் பண்ணுவதாக இருந்தால் பதினையாயிரம் இருபதனாயிரம் ரூபாய்களை நகரசபையிலே அறவிடுவார்கள். இதனை இந்த ஏழை மக்கள் செலுத்தி இப்படியான வேலை திட்டங்களை செய்ய முடிவதில்லை. எனவேதான் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இந்த பாதியத்தை, இந்த பட்ஜெட்டை செய்கின்ற போது மலசல மலசல கழிவுகளை முறையாக அகற்றுவதற்குரிய வசதி இல்லை, அதே போல சமூக ஒழுக்கம் குறைவாக இருக்கிறது. இப்படி பத்தொன்பது பிரச்சனைகளை ஆளுங்கட்சியினர் சேர்ந்து அடையாளப்படுத்தி இந்த பட்ஜெட்டை எங் நாங்களும் ஒப்புதல் அளித்து இப்படியான பிரச்சனைகள் இருக்கிறது என்று ஒப்புதல் அளித்து நாங்களும் அங்கீகாரம் வழங்குவோம். இது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பட்ஜெட்டை எடுத்தாலும் அதே பிரச்சனை, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பட்ஜெட்டை எடுத்தாலும் அதே பிரச்சனை, இரண்டாயிரத்தி பதினேழு இரண்டாயிரத்தி இருபதிலும் அதே பிரச்சனை. அதே போல சரி, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இப்படியான பிரச்சனைகளை மையப்படுத்தியதாக நாம் பட்ஜெட்டை தயாரித்தாலும் நமக்கு நிதி உதவிகள் கிடைத்தாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த பிரதேசங்களிலே இருந்தாலும் அப்படியான செயற்பாடுகள் எதுவும் நடைபெறுவதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதே பிரச்சனைகளை மையப்படுத்தியதாக அந்த பாதீடு தயாரிக்கப்படுகிறது. என்ன முதலாவது பிரச்சனை, திண்மக்கழிவு கொட்டுவதற்கான நிலமில்லை. ஆக கடைசியாக சொல்லப்படுது குறைந்த அளவிலான இயற்கை இயற்கை வளங்களை கொண்டு காணப்படுகிறது. அப்ப பத்தொன்பதிலே முதலாவது திண்மக்கழிவு கொட்டுவதற்கான இடமில்லை, பத்தொன்பதாவது குறைந்த அளவிலான இயற்கை வசதிகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முதலாவது சப்ஜெக்ட் அதுதான், பத்தொன்பதாவது சப்ஜெக்ட் அதுதான். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த பாதீட்டை தயாரிக்கின்ற போது அவர் ஆளுங்கட்சியினர் சொல்கின்ற கௌரவ தவிசாளர் அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற அந்த பொறுப்புதாரிகள் சொல்கின்ற முதலாவது பிரச்சனை திண்ம கழிவுகளை கொட்டுவதற்கு இடவசதி இல்லை. பத்தொன்பதாவது பிரச்சனை குறைந்த அளவிலான இயற்கை வசதிகள். இப்படி இந்த நகர சபையை முறையாக நிர்வகிக்க முடியாத, முறையாக நிர்வகிக்க தெரியாத அப்படியான அப்படியானவர்களை நாம் தெரிவு செய்கின்ற போது கண்டிப்பாக நமது பிரச்சனைகள் எதுவுமே தீர்க்கப்பட முடியாத பிரச்சனை பிரச்சனைகளாகவே தொடர்ந்து இருக்கும் என்பதை மதிப்புக்குரிய சகோதரர்களை நீங்கள் வழங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் நான் இதனை சொல்கிறேன் என்றால், இன்ஷா அல்லாஹ் நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி இந்த பிரதேச இந்த நகரத்தினுடைய நிர்வாகத்தை இன்ஷா அல்லாஹ் மக்கள் நமக்கு வழங்குவாராக இருந்தால் கண்டிப்பாக இந்த பிரதேசத்திலே இருக்கிற இப்படியான பிரச்சனைகளை இன்ஷா அல்லாஹ் இரண்டு வருடத்திற்குள் தீர்க்கின்ற ஆளுமையை அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கிறான். அதற்கு சில அதிக அதிகாரங்கள் நமக்கு வேண்டும். நகரசபையினுடைய உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே இருக்கிற இரண்டு இரண்டு பதவிகள் தான் அதிகாரம் மிக்க பதவிகள். உங்களுக்கு தெரியும், அந்த எக்ஸிகியூட்டிவ் பவர் சொல்வார்கள். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட இரண்டு பதவிகள் இருக்கிறது. ஒன்று, இந்த நாட்டிலே இருக்கிற ஜனாதிபதி நிறைவேற்று அதிகாரம் கொண்டவராக இருப்பார். அதே போல உள்ளூராட்சி மன்றங்களிலே இருக்கிற தவிசாளர்கள் நிறைவேற்று அதிகாரம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எனவே இந்த நிறைவேற்று அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இந்த நகரங்களை மிக சிறப்பாக கட்டியெழுப்ப முடியும் என்பது எமது பிரதானமான எண்ணம். அந்த அடிப்படையில் மதிப்புக்குரிய சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த நகரசபை நல்லாட்சிக்கான தேசிய முன்னணிக்கு கிடைக்குமாக இருந்தால் இந்த பத்தொன்பது பிரச்சனைகளையும் இன்ஷா அல்லாஹ் ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்குள்ளால் எம்மால் தீர்த்துக் கொள்ள முடியும் என்ற அந்த உறுதியை நான் உங்களிடத்திலே வழங்க இருக்கிறேன்.